பணம் இருந்தும் இந்த நிலைமையில இருந்து அவரை காப்பாத்த முடியல. கோடி கோடியா பணம் இருந்தும் இப்படி ஒரு நிலைமை. vishal அவருக்கு நடந்தது என்ன, படக்குழு பண்ண மிகப்பெரிய தவறு என்னங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு பிரபலம் இந்த உண்மையை உடைச்சு பேசியிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும், vishal அவரு ரொம்பவே உடல்நிலை முடியாம தான் சமீபத்துல madhagajaraja இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழாவில கலந்துகிட்டாரு. இதை பார்த்த எல்லாருமே ரசிகர்கள்ல இருந்து அத்தனை பேருமே ரொம்ப அதிர்ச்சியாக காரணமே vishal அவரு கை நடுக்கத்தோட பேசினதுதான். vishal அவர் பேசின வசனங்கள் எல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அவ்வளவு கம்பீரமா பேசியிருப்பாரு. அவருக்கா இந்த நிலைமைன்னு அதிர்ச்சி ஆகிற அளவுக்கு தான் இருந்துச்சு. அவர் கை நடுக்கத்தோட பேசும்போது அவருக்கு மலேரியா காய்ச்சல்னு டிடி அவங்க அதை சொல்லி சமாளிச்சாங்க. இவ்வளவு ஜுரத்தோட இங்க வர வந்து என்ன காரணம்? பக்கத்துல இருக்க எல்லாருக்குமே அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். இவ்வளவு தூரம் காய்ச்சலோட அவர் வந்து கலந்துக்கணுமா என்ன அப்படின்னு தான் எல்லாருடைய கேள்வியும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம படக்குழு வந்து vishal அவருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா அதை சமாளிக்கிற அளவுக்கு ஏதாச்சும் வந்து பார்த்திருக்கணும். அந்த இடத்துல எதுவுமே அவங்க வந்து கவனிக்கவே இல்லை. சொல்ல போனா இப்படி கை நடுக்கத்தோட vishal அவர் பேசினதை பார்த்தா அடுத்தடுத்து அவருக்கு பட வாய்ப்புகள் கூட வராம போயிரும். அவருக்கு ஏதோ உடல்நிலை பிரச்சனை இருக்குன்னு சொல்லி யாருமே முன் வராம போயிருவாங்க அப்படின்னு எல்லாம் பிரபலங்கள் பேசியிருக்காங்க. அதாவது கொஞ்ச நாளாவே vishal அவருக்கு ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 6 மாச பக்கமா அந்த பிரச்சனையில அவரு போராடிக்கிட்டு தான் இருந்திருக்காரு. அவர்னால இது எதுவுமே சமாளிக்க முடியாம இருந்திருக்கு. அதாவது வறுமை, கொடுமை, கடன் இதெல்லாம் ரொம்ப கொடுமையான விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்ல அவர் வந்து ரொம்பவே குழப்பத்துல இருந்திருக்காராம். இந்த 6 மாத காலத்துலதான் vishal அவருடைய உடல்நிலை இப்படி பாதிக்கப்பட்டிருக்கு. டைரக்டர் பாலா அவங்கனாலதான் இப்படி நடந்துச்சுன்னு சொல்றதெல்லாம் அபத்தமானது. இப்படியெல்லாம் வந்து சொல்லவே கூடாது. vishal அவங்களுடைய அப்பா அவங்க நினைச்சாங்கன்னா அவர் வந்து 100 கோடி பக்கம் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவரெல்லாம் நினைச்சா தன்னோட மகனுக்காக என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவரை வந்து காப்பாற்ற முடியும். ஆனா அவங்க கூட இந்த நிலைமைக்கு விட்டுருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு பத்திரிகையாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது vishal அவங்களுடைய அப்பா அவங்களுடைய தரப்புல இருந்தும் நிறையவே vishal அவருக்கு வந்து சிகிச்சை விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல சீக்கிரமா அவர் குணமாயிருவாரு. ஆனா இந்த காய்ச்சல் விஷயம் மட்டும் இருக்காது, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்கும், வேற ஏதோ பிரச்சனையில தான் அவர் சிக்கியிருக்காரு. vishal அவருடைய உடல்நிலை அதனாலதான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. கொஞ்ச நாளாவே அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காரு. ஆனா இப்படி ஒரு சமயத்துல இந்த இசை வெளியீட்டு விழாவில இவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் கலந்துகிட்டது தான் ரொம்ப தப்பு. ஒருவேளை உண்மையாலுமே காய்ச்சலா இருந்தாலும் கூட வர எல்லாருக்குமே அந்த காய்ச்சல் பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால அவர் வந்து கலந்துக்காம இருந்திருக்கிறது தான் நல்லதா இருந்திருக்கும். அப்படி ஒருவேளை அவர் கலந்திருந்தாலும் அந்த இடத்துல அந்த மைக் செட்டப், இவருடைய கையெல்லாம் நடுங்குது இல்லையா, அதெல்லாம் தெரியாத அளவுக்கு படக்குழுவும் பார்த்திருக்கணும். எதுவுமே கண்டுக்காம விட்டுட்டாங்க. இது உண்மையா படக்குழு மேலதான் வந்துட்டு தப்பு சொல்ல முடியும். இந்த இசை வெளியீட்டு விழாவை நடத்தின அவங்க வந்து vishal அவருடைய இந்த நிலைமை வெளியே தெரியாம ஏதாச்சும் டீமா சேர்ந்து பார்த்திருக்கணும்.
வெளியிருந்து உள்ள வரும்போதே அவர் தவறி விழ வந்து போனாரு. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போதே அவங்க முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் பண்ணியிருக்கணும் அப்படின்னு எல்லாம் கூட அந்த பத்திரிகையாளர்கள் நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. Vishal அவருடைய உடல்நிலை சீக்கிரமா குணமாகணும் அப்படிங்கிறதா ரசிகர்களுடைய வேண்டுதலாவும் இருக்குன்னு சொல்லலாம். ஆளே மாறி போயிட்டாரு, ரொம்ப முடியாம இருக்காருன்னு பார்த்த நிறைய பேர் அந்த வீடியோவை சமூக வலைதளத்துல அதிகமா ஷேர் பண்ணி அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நிறைய கேள்விகளையும் கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.